சிவகார்த்திகேயன் தற்போது தமிழ் சினிமாவுல ஒரு தவிர்க்க முடியாத நடிகரா உருமாறி இருக்கிறாரு. இதுக்கு முக்கிய காரணம் சமீபத்துல அவரோட நடிப்புல வெளியான அமரன் திரைப்படம் சும்மா சூப்பர் ஹிட் அப்படின்னே சொல்லலாம். கமல்ஹாசனோட தயாரிப்புல உருவான இந்த படம் 500 கோடிக்கு மேல வசூல் செஞ்சிருக்கு. சிவகார்த்திகேயனோட அதிகபட்சமான வசூலே இந்த படம் தாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 200 கோடியை கூட தொட்டிருக்க மாட்டாரு சிவகார்த்திகேயன். ஆனா ஒரே டாப் கியர்ல 500 கோடியை தாண்டிட்டாரு. அதுக்கு அடுத்தது AR முருகதாஸோட இயக்கத்துல உருவாகி வரும் படத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சுக்கிட்டு வராரு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதே டைம்ல வருகிற மார்ச் 14ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட ரஜினி முருகன் படம் வந்து ரீ ரிலீஸ் ஆக இருக்கு. இதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜெயம் ரவியோட ஒரு படமும் ரிலீஸ் ஆகுதுங்க. அவரோட படமும் புது படம்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அவரோட பழைய படம் தாங்க M Kumaran son of Mahalakshmi. இந்த படம் சூப்பர் ஹிட் அந்த டைம்ல. இவரோட சூப்பர் ஹிட் படமும் அதே மாதிரி சிவகார்த்திகேயனோட சூப்பர் ஹிட் படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆகுது. இது என்ன ஒரு இதுனா ரெண்டு படமுமே ஏற்கனவே ரிலீஸ் ஆன படங்களை தான் ரீ ரிலீஸ் பண்றாங்க. இந்த சூழ்நிலையில இந்த ரெண்டு படத்துல எந்த படம் அதிகமா வசூல் பண்ண போகுது அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இப்பொழுதைக்கு ஜெயம் ரவிக்கு வந்து பாத்தீங்கன்னா சொல்லி கொள்ளும்படியா எந்த படமும் போகல நல்லாவே. சோ இந்த ரீ ரிலீஸ்க்கு அப்புறமாவது ஜெயம் ரவிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.